அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது பண்ணாரி அம்மனின் வரலாறு மற்றும் பண்ணாரி அம்மனின் அருளை பெற சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த பண்ணாரி அம்மனை வழிபடுவதால் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்கள், நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீரும், பண்ணாரி அம்மனின் அருள் நமக்கு இருந்தால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். பண்ணாரி அம்மனின் வரலாறு மெய்சிலிர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. ஒரு நாள் வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்த கணவனும் மனைவியும் சலவை துணி துவைப்பதற்காக ஒரு பெரிய மலையின் அடிவாரத்தில் ஓடுகின்ற ஆற்றில் துணி துவைப்பதற்காக சென்றனர். அப்போது அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். அன்று சலவை துணி துவைக்கும் வேளையில் கடுமையான மழை பெய்தது. அந்த சமயத்தில் அந்த பெண்ணிற்கு பிரசவ வலி ஏற்பட்டது. அந்த பெண்ணின் கணவன் சலவைக்கு கொண்டு வந்த சேலைகளை நான்கு புறமும் கட்டி தன் மனைவிக்கு தானே பிரசவம் பார்த்துள்ளார். அவர்களுக்கு அழகான இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தனர். அந்த குழந்தைகளில் ஒரு குழந்தையை மட்டும் அவரால் தூக்க முடிந்தது. மற்றொரு குழந்தையை அவரால் தூக்க முடியவில்லை. பிறகு அந்த குழந்தையை தாலியில் வைத்துவிட்டு ஊர் பெரியவர்களிடம் சென்று விஷயத்தை சொன்னவுடன் ஊர் மக்கள் குழந்தை இருக்கும் இடத்திற்கு சென்று குழந்தையை தூக்கினர். அவர்களாலும் குழந்தையை தூக்க முடியவில்லை என்றதும் பிறகு இரும்பு கடப்பாறையை கொண்டு அந்த தாலியை தூக்க முயன்றனர். அப்போது அந்த குழந்தையின் வலது மார்பில் கடப்பாறை பட்டு இரத்தம் கசிந்துள்ளது. அந்த தழும்பு இன்றளவும் அன்னையின் சிலையில் காணலாம். அந்த தாலியில் இருந்த குழந்தைதான் அம்மனாக எழுந்தருளியது. அம்மன் அசரீரியாக சொன்னபடி ஊர் மக்கள் பச்சை மாவை எடுத்துக்கொண்டு வடக்கு திசையில் சென்றனர். சலவை தொழிலாளியின் மனைவி வறுமையின் காரணமாக அரிசி மாவிற்கு பதிலாக புளியங்கொட்டையால் மாவு செய்து எடுத்துக்கொண்டு தெற்கு நோக்கி சென்றார். அந்த புளி மாவுக்காக அம்மன் தெற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தார். இன்றளவும் அம்மனின் அமைப்பு அப்படியே உள்ளது. இங்கு அம்மன் தெற்கு நோக்கியவாறு சிறு பெண் வடிவத்தில் காட்சியளிக்கின்றார். இங்கு விபூதி கிடையாது. புற்று மண்ணே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. வேங்கை மரம் தலவிருட்சமாகவும் தெப்பக்கிணறு தீர்த்தமாகவும் அமைந்துள்ளது. அம்பிகைக்கு ஆண்டுதோறும் அக்னி குண்டம் வளர்த்து அதில் பக்தர்கள் தீ மிதிப்பது வழக்கம். இந்த பண்ணாரி அம்மனின் குண்டம் உற்சவம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அம்மனின் சந்நிதிக்கு நேரெதிரே தெற்கில் குண்டம் அமைந்துள்ளது. இதில் மனிதர்கள் மட்டுமின்றி கால்நடைகளும் குண்டம் இறங்குவதுதான் தனிச்சிறப்பு. பண்ணாரி அம்மனின் அருளை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தபோமயே வித்மகே காமத் ருஷ்ணைச்ச தீமகி தன்னோ பண்ணாரி அம்மன் பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பண்ணாரி அம்மனின் காயத்ரி மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை ஜெபித்து வந்தால் போதும். பண்ணாரி அம்மனின் அருளால் எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லலாம். தொழில் விருத்தி அடையும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமண தடை நீங்கும், கண்ணோய் நீங்கி கண் ஒளி பெறும், அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.